நெட்டா போகும்போதே திரும்ப வரும்போது thirparappu வந்து குளிக்கணும்னு ஆல்ரெடி பிளான் பண்ணிட்டோம்.
எந்த ஒரு விஷயத்தையும் பிளான் பண்ணி பண்ணணும்.
இங்க கார் பார்க்கிங்குக்கு ஐம்பது ரூபாய் வாங்குறாங்க. அப்படியே உள்ள வந்தா பஜ்ஜி சொஜ்ஜி கடை, ஃபேன்சி டாய்ஸ், பேக்குன்னு சொல்லிட்டு திருவிழா கடை மாதிரி வழி நெடுக கடையா இருக்கும். இங்க ஒரு ஆளுக்கு பத்து ரூபாய் கொடுத்து உள்ள போனோம்னா சக்க வத்தல், கிழங்கு வத்தல், நேந்திரம் சிப்ஸ் எல்லாம் ஃப்ரெஷ்ஷா பண்ணி விற்பாங்க. அப்படியே படியில இறங்கி கீழே வந்தா அருவி இருக்கு. பேச்சிப்பாறை டேம்ல இருந்து வர்ற கோதையாறு தண்ணி தான் அருவியா இங்க கொட்டுது. அணையில அதிகமா தண்ணியை திறந்து விடும்போது இங்க அருவியில குளிக்க விட மாட்டாங்க. சோ காட்டாத்து வெள்ளம் வருங்கிற பயம் இங்க இல்ல. இந்த அருவிய குமரியின் குற்றாலம்னு சொல்றாங்க. ஆனா ஒரு வாட்டி நான் குற்றாலம் போனப்பதான் தெரிஞ்சது இந்த திற்பரப்போட அருமை. அங்க இதை விட குறைவாதான் தண்ணி வந்தது. ஆனா பதினஞ்சு பேரை தான் உள்ள குளிக்க விடுறாங்க. அதுவும் பத்து நிமிஷம்.
இதுக்கு பருத்தி மூட்டை பேசாம குடோன்ல இருக்கலாமே.
அடுத்து திரும்ப பதினஞ்சு பேர். ஆனா இங்க நீங்க காலையில வந்தா சாயங்காலம் ஆனாலும் நின்னு குளிச்சுக்கலாம். இங்க லேடிஸுக்கு ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணவும் தனி வசதி இருக்கு. அதுக்கு நீங்க பத்து ரூபாய் கொடுத்து ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணிக்கலாம். முன்னாடி இங்க ஸ்விம்மிங் பூல் இருந்துச்சு, இப்ப அதை க்ளோஸ் பண்ணிருக்காங்க. பிள்ளைங்களுக்கு விளையாட பார்க்கும் இருக்கு. இந்த அருவியோட அடுத்த பக்கம் போட் ரைடிங்கும் இருக்கு. நல்லா குளிச்சு எல்லாத்துக்கும் சரியான பசி. சோ அந்த சைடு போகாம அப்படியே ஹோட்டலை தேடி கிளம்பியாச்சு. பபாய், அஸ்ஸலாமு அலைக்கும்.